வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு ஒரு சின்ன லைவ் போலான்னு இருக்கோம்.
ஓகே
டைட்டிலே என்னன்னா, கர்மா தொடர்வது எப்படி? இப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றது மூலியமாகவோ, கெட்டது பண்றது மூலியமாகவோ, நல்லது, கெட்டதுக்கான ஒரு கர்மா ஒரு கர்ம பதிவுன்னு ஒண்ணு இருக்குங்கல்ல.
ஓகே ஓகே ஓகே.
அது எப்படி ஷேர் ஆகுது? அத கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா?
ரெண்டு விதத்துல வந்து உங்களுக்கு வந்து கர்மா வந்து தொடரும். எப்படி ரெண்டு விதத்துல தொடரும் அப்படின்னா, ஒருத்தருக்கு நாம அவங்களோட அவங்களுடைய தலையீடே இல்லாம, அவங்களுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லாம, இல்ல நம்மளுடைய வழிக்கு அவங்க சுத்தமா வராம, அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்களுடைய வேலை உண்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம வந்து வேணும்னே அவங்களுடைய வழியில தலையிடுறது, வேணும்னே அவங்களுடைய விஷயத்துல வந்து நம்ம வந்து குறுக்க போய் ஆஹ் டிஸ்டர்ப் பண்றது, தொந்தரவு கொடுக்கறது, அவங்களுடைய வேலையை கெடுக்கிறது. அப்போ அவ அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தமும் இல்லை, அவங்க வந்து நம்மளுடைய வழிக்கு வரவும் இல்லை. வெறும் உறவினரா இருப்பாங்க, நண்பரா இருப்பாங்க, யாராச்சும் ஒரு வகையில நமக்கு பழக்கமா இருப்பாங்க. ஆனா நாம வந்து வாலண்டியரா வந்து அவங்களுடைய விஷயத்துல தலையிடுறது, இல்ல அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்களுடைய கர்மா நம்ம வந்து உறிஞ்சிட்டே இருப்போம். இது ஒரு விதம். இன்னொரு விதம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு உதவுறது மூலியமா அவங்களுடைய கர்மாவை நம்ம எடுக்கிறது. அப்ப நீங்க கேட்கலாம், சார் உதவி தானே சார் பண்றோம், உதவி பண்றது மூலியமா எப்படி சார் கர்மா வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து வாலண்டியரா நம்ம கிட்ட வந்து கேட்கறாங்க, உதவி கேட்கறாங்க அப்படின்னா விஷயம் வேற. ஆனா ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட வந்து உதவி கேட்கல, வெறும் கஷ்டப்படுறாங்க, ஓகே ரைட். ஆனா அவங்க நம்ம கூட பேச பேசவும் இல்லை, நம்ம கூட வந்து கம்யூனிகேஷன்ல இல்லை, எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை. நம்ம வலுக்கட்டாயமாக ஒருத்தர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நம்மளா போய் வாலண்டியரா வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யறதுக்கு போறோம் இல்லையா, அந்த டைம் அவங்களுடைய கதையை கேட்கும் பொழுது எப்போ நம்ம வந்து இந்த எமோஷன் சென்டிமெண்ட் அதை வந்து உள்ள எடுத்துட்டு வரோமோ, எப்போ உணர்வு ரீதியா அந்த கதைக்குள்ள நம்ம போறோமோ, அந்த டைம் அவங்களோட கர்மால நம்ம கை வைக்கிறோம். அந்த டைம் அவங்களுடைய கர்மானுடைய ஃப்ராக்ரன்ஸ், அந்த கர்மானுடைய விஷயங்கள் வந்து நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அப்போ அது வந்து ஒரு தற்காலிகம் தான், அது நிரந்தரம் கிடையாது. ஆனா கர்மா நிரந்தரமா பாதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எப்படின்னா, மற்றவங்களை துன்புறுத்தும் பொழுது, அவங்க நமக்கு எதுவுமே செய்யாம இருக்கும் பொழுது நம்ம போயிட்டு வாலண்டியரா வந்து மற்றவங்களை போய் நோண்டுறோம், மற்றவங்களை போய் வந்து டென்ஷன் பண்றோம், ஏதாவது ஒண்ணு பண்றோம் இல்லையா, இடைஞ்சல் பண்றோம் இல்லையா, அதன் மூலியமாக தான் பெருவாரியான கர்ம பதிவு ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு வந்து பகிரப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் வந்து கர்மா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான சீக்ரெட். இந்த லிங்கை வந்து அப்படியே நம்மளுடைய குரூப்புக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி சாட்ல ஏதாவது கேள்வி கேட்டிருந்தாலும் நீங்க கேட்கலாம். ஆ ஸோ கர்மா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டீங்க, அதுக்கான விளக்கத்தை இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க தாராளமாக கேட்கலாம்.
இப்ப சந்திரன் கர்மா சம்மந்தப்பட்டவங்க மத்தவங்க மனச நோகடிக்க கூடாது.
ஓகே
ஆ எமோஷனலா ஒருத்தர அ டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே
அதே மாதிரி ஆ எதிராளியும் இருக்கணும்ல.
சரி.
அத எந்த மாரி விஷயத்துல அவங்க கவனமா இருந்தா ரெண்டு பேருக்குள்ள சந்திரன் கர்மா ரெண்டு பேருக்கும் ஷேர் ஆகாம இருக்கும்.
ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்றது அப்படின்றது வேற, ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து கமாண்ட் பண்றது அப்படின்றது வேற, ஒருத்தருடைய உளவியலை வந்து சிதைக்கிறது அப்படின்றது வேற. இப்போ வந்து சந்திரன் கர்மானுடைய அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னாச்சு லைவ் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுதா? லைவ் ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கா?
லைவ் போயிட்டுருக்கு.
லைவ் போயிட்டு இருக்கு. ஓகே, லைவ் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுதுங்களா? இல்ல.
இல்லை,
சரி, இப்போ வந்து கண்டினியூ பண்ணுமா? டிஸ்டர்ப் ஆகுதுன்னா நினைக்கிறேன், வெயிட் பண்றேன்.
ஒரு டூ மினிட்ஸ்.
இப்போ நீங்க வந்து இந்த சந்திரன் கர்மா பத்தி கேட்டிருந்தீங்க. ஓகே, ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து கம்யூனிகேஷன் இன்வால்வ் ஆகுறது அப்படின்றது வேற, நம்மளுடைய எண்ணத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது அப்படின்றது வேற. ஆனா ஒருத்தர் வந்து என்ன மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்றது தெரியாம ஒரு விஷயத்த போய் நம்ம பேச போறதுன்னு இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுடைய அந்த மூட் ஸ்விங் அப்படியே நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அவங்களுடைய அந்த நெகட்டிவான விஷயம் இல்ல, அவங்க ஏதோ ஒரு வழியில் இருப்பாங்க, ஏதோ ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க. அந்த டைம் நம்ம தேவையில்லாத ஒரு விஷயத்த போய் பேச போறோம்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அவங்களுக்கு சந்திரன் கர்மா இருக்கிற பட்சத்துல அந்த கர்மானுடைய விஷயம் வந்து அப்படியே நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இது ஒண்ணு. இதே ஒருவேளை நமக்கு சந்திரன் கர்மா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ரெண்டு தப்பு நம்ம வந்து பண்ணுவோம். நம்ம மூட் அவுட்டா இருக்கிற டைம் வந்து கம்யூனிகேஷன் வச்சுக்கூடாது. இப்ப யாராச்சும் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சந்திரன் கர்மா இருக்குன்னு அர்த்தம். நீங்க செய்யக்கூடாத தப்பு என்னன்னா, உங்களுடைய மனோநிலை சரியில்லாத பொழுது, நீங்க எமோ ரொம்ப ஒரு மாதிரி டவுனா இருக்கிற அந்த டைம் யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது, முக்கியமாக வந்து பேசக்கூடாது.
முப்பத்தி
அப்படி மீறி வேற யாராச்சும் உங்ககிட்ட பேச வந்தாங்கன்னா, கொஞ்சம் நான் வந்து மைண்டு கொஞ்சம் நான் டிஸ்டர்ப்டா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லாமல் இருக்கு, என்னுடைய மூட் ஸ்விங் வந்து கொஞ்சம் கீழே இருக்குது, என்னால் இப்போ சகஜமாக முந்தி மாதிரி பேச முடியாது, ஆனால் அதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது, ஆனால் என்னோட மூட் ஸ்விங் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் கால அவகாசத்தை கேட்டு நம்ம வெளியில வந்துடலாம். ஆனால் அதை விட்டுட்டு அந்த டைம்ல அவங்க கிட்ட நம்ம நெகோஷியேட் பண்ணும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா, நம்மளுடைய வலியும் வேதனையும் அப்படியே அவங்க கிட்ட நம்ம வந்து திணிச்சிருவோம். இது ஒரு விஷயம். இந்த சந்திர கர்மா சம்மந்தப்பட்ட ஆட்கள் செய்யவே கூடாத தவறு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த சந்திரன் கர்மா ஆட்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான தவறு என்னன்னா, எதிராளி என்ன மாதிரியான மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்படின்றது தெரியாம இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த போய் பேச போவாங்க. அவங்க என்ன மூட்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து என்ன டென்ஷன்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து என்ன ஒரு அவசரத்துல இருக்கிறாங்க, இல்ல அவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்றது தெரியாம இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேச போவாங்க.
அது வந்து என்ன ஆகும்னா, அவங்க இருக்கிற அந்த மனநிலைக்கு அப்படியே ஸ்ட்ரைட் மாதிரி ஆப்போசிட்டா இருக்கும். அந்த டைம் வந்து தேவையில்லாத உணர்வு கிளாஷஸ் வந்து வரும், உளவியல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரும், கருத்து வேறுபாடு வரும், சண்டை வர்றதுக்கு அதுவே வந்து ஒரு காரணமா இருக்கும், உளவியல் பிரச்சனை வர்றதுக்கு அதுவே ஒரு காரணமா இருக்கும். ஸோ இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க செய்யவே கூடாத தவறு என்னன்னா, இவங்க மைண்ட் அப்செட் ஆக இருக்கும் பொழுது இவங்க முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்ககிட்ட அந்த டைம்ல கம்யூனிகேஷன் வச்சுக்கூடாது, நம்பர் ஒன். அதை விட ரொம்ப முக்கியம், மற்றவங்க மைண்ட் அப்செட் ஆக இருக்கும்போது அதுல அந்த டைம்ல கம்யூனிகேஷன் கூடவே கூடாது. இந்த ரெண்டையும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே பேச்சுல உறவுல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ விரிசலோ மிஸ்கம்யூனிகேஷனோ ஏற்பட்டு அதன் மூலியமாக பிளவு ஏற்படுறதுக்கும் பிரச்சனை ஏற்படுறதுக்குமான வாய்ப்புகள் மிக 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 குறைவு.
நன்றி சார். நல்ல ஒரு விளக்கம்.
ம்
ஏன்னா நெறைய பேர் அந்த தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
தினமும். அவங்கவங்க வாழ்நாள்ல அவங்கவங்க குடும்பத்துல யார்கிட்டயாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயோ, இல்ல குழந்தைங்க அம்மாக்குள்ளேயோ இந்த சந்திரன் கர்மா எப்படியாவது ஷேர் ஆயிட்டே தான் இருக்கு.
ம்
ஆ okay sir.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு புதன் கர்மால யாராச்சும் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க புதன் கர்மா. அந்த மாதிரி உங்க வீட்டுல யாராச்சும் குழந்தைங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரத்திலேயோ உத்தரம் நட்சத்திரத்திலேயோ பூராட நட்சத்திரத்திலேயோ பிறந்திருக்காங்கன்னா அந்த கர்மா சம்பந்தப்பட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான டிப்ஸ், ரொம்ப பேசிக்கான டிப்ஸ் என்னன்னா, தயவு செஞ்சு அவங்கள முட்டாள்னு திட்டாதீங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து அறிவு கெட்டவன், மடையன், முட்டாளு, நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஆளு, உனக்கு கொஞ்சம் கூட திறமையே கிடையாது, அறிவே இல்லை உனக்கு, உனக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையே இல்லை, உனக்கு சிந்திக்கும் திறன் இல்லைன்னு சொல்லி பழிச்சு காட்டுறது இருக்குல்ல, காமன் சென்ஸே உனக்கு இல்லை கொஞ்சம் கூட. அந்த மாதிரி ஒருத்தருடைய புத்திசாலித்தனத்தை பத்தி பேசி, ஒருத்தருடைய படிப்பை பத்தி பேசி, ஒருத்தருடைய திறனை பத்தி பேசி அவங்கள தாழ்த்துறதுன்னு இருக்கு இல்லையா, அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. குழந்தைகள்கிட்டையும் செய்யாதீங்க. கொஞ்சம் வள வளர்ந்த விடலை வயது இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க அந்த தப்பு பண்ணிட்டு தான் இந்த பிறவியை எடுத்திருக்காங்க. யார சொல்றேன்னா, ரோகிணி, உத்தரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஏற்கனவே அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில அறிவு அப்படின்ற அந்த விஷயத்துல திமிர் எடுத்து ஆடினதுனாலதான், அகங்காரமா இருந்ததுனாலதான் இந்த புதன் கர்மா வாங்கி இந்த பிறவியை அவங்க எடுத்திருக்காங்க. இப்ப அவங்கள திட்டுறது மூலியமா, அவங்கள வசவு வசைறது மூலியமா, வசவு சொல் மூலியமா வசைறது மூலியமா என்ன ஆகும்னா, அப்படியே அந்த புதன் கர்மா உங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். ஏன்னா ஆஹ் புதன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து காரகத்துவமான கிரகமா. புதன் வந்து எது காரணம்னா கேலி கிண்டலுக்கு கடவுள் வந்து புதன். ஓகேங்களா? நான் அது வந்து இப்ப நீங்க பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய காரகத்துவத்துல தெரியும், நகைச்சுவைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, காமெடி, அதுக்கு வந்து கடவுள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா புதன்.
ஆ, ஆமா. ஓகே.
அப்ப காமெடின்றது ஆக்சுவலா என்ன கான்செப்ட், அதுல யாராச்சும் ஒருத்தர் மொக்கையாவாங்க, ஓகேங்களா, ஒருத்தர் டேமேஜ் ஆவாங்க, ஒன்னே பிசிக்கலா டேமேஜ் ஆவாங்க, மென்டலா டேமேஜ் ஆவாங்க, இல்ல பாடி ஷேமிங் பண்ணுவாங்க.
டேமேஜ் பண்ற மாரி. மென்டலி ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து முந்தியெல்லாம் இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி எல்லாம் பாத்தீங்கன்னா பாடி ஷேமிங் இல்லாத காமெடியே நீங்க பழைய காலத்துல பார்க்க முடியாது.
ஆமா.
இன்னைக்கு அந்த மாதிரி காமெடி எல்லாம் அவ்வளவு கிடையாது. ஓகேங்களா? இந்த வந்து ஒல்லியா இருக்கவங்களை பாடி ஷேமிங் பண்றது, குண்டா இருக்கவங்களை பாடி ஷேமிங் பண்றது, வழுக்கையா இருக்கவங்களை பாடி ஷேமிங் பண்றது, ஓகேங்களா? ஒருத்தருடைய நிறை குறைய சொல்லி, ஒருத்தரோட குறைய சொல்லி அதை வந்து அதை வச்சு கிண்டல் பண்றது, இந்த புல்லிசம் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்ப பாரு ஒருத்தவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதை வந்து ரொம்ப அனுபவிக்கிறது, அது சம்பந்தப்பட்ட வேதனை அனுபவிக்கிறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜென்ரலா மத்தவங்களாம் அதை கடந்து போயிடுவாங்க. யாருக்கு அது ரொம்ப அஃபெக்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அது ரொம்ப அஃபெக்ட் ஆகும். உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அது ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி புல்லிசம் பண்றது மூலியமா. பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அது ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அது மூலியமா என்ன நடக்குதுன்னா, நீங்க அவங்கள வதைக்கிறீங்க, அவங்கள வதைச்சிட்டு போயிடுறீங்க. ஆனா அவங்களோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறது மூலியமா அவ அப்படியே அவங்களுடைய கர்மா அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். யாரு கிண்டல் பண்றாங்களோ அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுறது மூலியமா என்ன விஷயம் நடக்கும்னா, இந்த புதன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அந்த ஃபேமிலியில அப்படியே தொடரும். புதன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு என்ன? டிகிரியே ஒருத்தர் முடிக்க முடியாம போயிடுறது, டிஸ்கண்டினியூ ஆகுது, படிப்பு பிரயோஜனமே இல்லாம போறது, அறிவே ஒருத்தருக்கு கிடைக்காம போறது, வித்தை பிராப்தமே கிடைக்காம போறது, காலேஜ்ல சீட்டு கிடைக்காம போறது, தனக்கான அடையாளமே இல்லாம போறது, ஆதார் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பேன் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டிரைவிங் லைசன்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எதை எடுத்தாலும் பதிவு பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை ஆகி ஆயிட்டே இருக்கிறது. ஒரே ஒரு பேரு, ஒரே ஒரு இனிஷியல் தப்பாகிறதுனால எல்லாமே கொலாப்ஸ் ஆகுறது. டேட் ஆஃப் பர்த் அது மாத்தி கொடுத்துட்டு அதை மாத்தவே முடியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, கோர்ட்டுக்கும் ஆபீஸுக்கும். அந்த மாதிரி பதிவு சார்ந்த பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டே இருக்கிறது. தாய்மாமன் உறவு கெடுறது, ஸ்கின் ப்ராப்ளம், நர்வ்ஸ் ப்ராப்ளமும் வர்றது. ஓகேங்களா? பொருளாதாரம், அதுவும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வட்டிக்கு விடுறது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுல வந்து பிரச்சனைகள் முறைகேடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த விஷயம் எல்லாம் இந்த புதன் கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தோட தொடர்பு கொண்ட பிரச்சனைகள். இந்த ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்தோட அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களை நீங்க கிண்டல் பண்றது மூலியமா, நீங்க புல்லிசம் பண்றது மூலியமாக அந்த புதன் கர்மானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு ஜாஸ்தி ஆகும்னா, நான் சொன்ன எல்லா பாதிப்பும் அடுத்தடுத்த தலைமுறையை தாக்குற அளவுக்கு ஜாஸ்தி ஆகும். தயவு செஞ்சு இந்த புல்லிசம்னு சொல்றாங்க இல்லையா, கிண்டல் பண்றதுன்னு சொல்றாங்க இல்லையா, நீங்க மத்தவங்களை கிண்டல் பண்றதுன்றது வேற, கிண்டல் பண்றதுன்றது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே நடக்கும், உறவுகளுக்குள்ளேயே நடக்கும். அது ஃபன்னா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது அதுக்கான லிமிட் என்னன்னு தெரியுங்களா? அப்ப நீங்க கேட்கலாம், சார் என்ன சார் கிண்டல்ன்றது சும்மா ஒரு ஜாலிக்கு தானே, நம்ம ஒன்றும் சீரியஸா ஒன்றும் பண்றது கிடையாது, சும்மா ஒரு ஃபன்னுக்கு தானே பண்றோம். ஆமா, ஃபன்னுக்கு தான் பண்றோம், நான் அதை தப்புன்னே சொல்லல. ஆனா எது வரைக்கும் அது ஃபன்னு தெரியுமா? நீங்க யாரை கிண்டல் பண்றீங்களோ சம்பந்தப்பட்ட நபரும் அதை பாதிக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சம்பந்தப்பட்ட நபரும் அந்த ஜோவில எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா சம்பந்தப்பட்ட நபர் அது பாதிக்குதா, ஏதோ ஒரு டைம்ல அவங்க அதை சொல்லுவாங்க, இல்ல அவங்களுடைய முகத்து முகத்துல ரியாக்ஷன் தெரியறதுல, அவங்களுடைய முக ரேகைகள் மாறுறதுல உங்களுக்கு உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா அந்த அடுத்த டைம் அதே மாதிரி கிண்டல் வரும்போது அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்ப பார்ப்பாங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு சிம்டம் மூலியமா தனக்கு அது பிடிக்கல, தனக்கு அது ஹர்ட் ஆகுது அப்படின்றத அவங்க உணர்த்ததுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
அப்படி அவங்க உணர்த்த ட்ரை பண்ணும்பொழுது தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த நிமிஷத்துல இருந்து அவங்கள அந்த கிண்டல் பண்றதுல இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுங்க. தொடர்ந்து அந்த புள்ளியசத்தை பண்ணாதீங்க. அதை பண்ண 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 என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஹர்ட்டிங் அதிகமாக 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 அவங்க எவ்வளவு கண்ணீர் விடுறாங்களோ அதை விட நூறு பங்கு கண்ணீர் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் புதன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வடிக்க வேண்டி இருக்கும். சோ புதன் கர்மாவை தொடும் பொழுது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொடாதீங்க, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கை வைக்காதீங்க, குறிப்பா கிண்டல் பண்றேன் அப்படின்ற பேர்ல அடுத்தவங்களை அவமானப்படுத்தாதீங்க. ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
நன்றி சார். சேட்ல யாரும் கேள்வி கேட்கல.
ஓகே,
ஒருத்தர் என்ன துறையிலிருந்து வரன் அமையும் கேட்டிருக்காங்க. துலா லக்னம், ஏழாம் அதிபதி பூராடம், நாலாம் வீட்டில் கேது, நாலாம் அதிபதி பரணி, பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன், பன்னெண்டாம் அதிபதி புதன் அனுஷத்தில்.
மருத்துவ சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருந்து தாராளமாக வரன் தேடலாம், கிடைக்கும்னு சொல்லுங்க.
ஓகே.
ஓகே, இந்த ஷார்ட் லைவ் நம்ம நீங்க ஒரு எண்டிங் கொடுத்து நீங்க முடிச்சிடலாம். அடுத்த லைவ் வந்து நீங்க அப்கமிங் டேஸ்ல நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஓகேங்க சார். நன்றி.
நன்றி.